வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து என்ன வீடியோனாக்கி, ஒருத்தவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் ஃபஸ்ட்டே போட்டிருந்தேன், எப்படியும் ஒரு மாதங்கிட்ட இருக்கும் அந்த வீடியோ போட்டு. என்ன வீடியோன்னு கேட்டிங்கனாக்கி, ஒரு ஹோம் டூர் மாதிரியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்லா வியூஸ் போயிருந்து அதுக்கு நல்லா இப்போ ஒரு இருபத்தி நாலாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ கிட்டே போயிருந்து, ஒரு இருபத்தி நாலாயிரமோ இருபத்தஞ்சாயிரம் வியூஸ்கிட்ட போயிருந்து. ஓலை ஓலை வீடு தான் பார்த்துடுங்க. அந்த வீடியோ தான் நான் போட்டு விட்ருந்தேன். அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து தப்பாட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ம் தப்பாட்டு எப்படின்னாக்கி, யாழை பணக்காரவிய இந்த மாதிரி உங்களால் கட்ட முடியாது, இந்த மாதிரி கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்லதுக்கு தான் நான் இப்போ இந்த சின்ன வீடியோ ஒன்று போட் அவங்களுக்கு பதில் சொல்லதுக்கு தான் இந்த வீடியோ. சரியா? சரியா? என்னென்னா, நாங்கள் வீடு கட்டிக்கிட மாட்டோம்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? ம் ஃபஸ்ட்டு கேள்வி அதுதான். ம் ஒன்று வீடியோ பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. உங்களை யாருமே கட்டாயப்படுத்தவே இல்லை. சரியா? நீங்கள் எங்கள் வீடியோவை பாருங்கள், நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாருமே கட்டாயப்படுத்தலை. சரியா? ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ம் அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் வந்து என்னது இந்த வீ யூடியூப்பில் வீடியோ போட்டாக்கி நீங்கள் அந்த வீடை கட்டிடுவீங்களா? ம் இப்படி ஒரு கேள்வி. அப்போ நாங்கள் வீடு கட்டிக்கிட மாட்டோமா? நீங்கள் மட்டும் தான் வீடு கட்டிக்கிடுவீங்களா? ஏன் யூடியூப்பில் வீடியோ போட்டால் தான் வீடு கட்ட முடியுமா? சம்பாத்தியம் பண்ணிலாம் வீடு கட்ட முடியாதா? நாங்கள் சம்பாத்தியம் பண்ணாமல் வாசிலியாக இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆ பிரியா மேடம், உங்களுக்கு தான் மேடம் இந்த ரிப்ளை. சரிங்களா? நீங்கள் எப்படி மேடம் நீங்கள் அப்படி ஒரு கமெண்ட் பண்ணலாம்? நீலாம் எப்படி வீடு கட்டிடுவா அப்படின்னாக்கி, ஏன் நாங்களாம் கட்டிக்கிட மாட்டோமா? நீங்கள் மட்டும் தான் கட்டிக்கிடுவீங்களா? இந்த யூடியூப்பில் ஹோம் டூருன்னு எல்லாருமே போடுதாங்க. ம் முக்கால்வாசி பேர் இந்த ஹோம் டூருன்னு போட தான் செய்தாங்க. அவங்கள போய் கேட்க வேண்டியதானே, நீ இந்த பெரிய வீடு கட்டி வச்சுருக்கே எதுக்கு காட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே. நான் இனி கெட்ட கெட்டணுன்னு எதுவும் நான் உன்கிட்ட சொல்லவும் இல்லை, உன்கிட்ட எதுவும் ரூபாய் எதுவும் கேட்டேனா, பணம் கேட்டேனா, நான் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நின்னேனா? நம்ம வீடையும் காட்டுவோம்னு சொல்லி தான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஏம்மா உனக்கு இப்படி வயிறு எரியுது? அதில் வேற இவங்க டீச்சராம். அதுதான் எனக்கு பெரிய காமெடியாக அதாக தான் இருக்குது. நீங்களாம் எப்படி டீச்சர் ஆனீங்க? படித்து டீச்சர் ஆனீங்களா இல்லைனா எப்படின்னு எனக்கே தெரில. ம் எப்படினாக்கி ஒரு மனுஷனை எவ்வளவு கீழ்த்தனமாட்டு நடத்தணுமோ அவ்வளோ அப்படி நீங்கள் இது பண்ணுவிய. பணக்காரன் தான் நல்லா இருக்கணும், கஷ்டப்பட்டவிய அப்படியே தான் இருக்கணும், அப்படி தானே? நாங்களாம் முன்னேறவே கூடாதா? நீங்கள் மட்டும்தான் முன்னேறிக்கிட்டே இருக்கணுமா? ம் மனுஷன் மனுஷன் ஜென்ம தான் இப்படிலாம் பேசும். பேடாக எவ்வளவோ கமெண்டு வந்திருக்கு. நிறைய பேருக்கு எப்படி எப்படி கமெண்ட் பண்ணணுமோ எப்படி எப்படி பேசணுமோ பேசுறிய. அதெல்லாம் நம்ம இருக்கட்டும்னு சொல்லி நம்ம கடந்து நம்ம போயிடுவோம். ம் இப்படி ஏழை பணக்காரன் இந்த வீடை நீ கட்டிடுவியா? ம் இப்படி யூடியூப்பில் வீடியோ போட்டு வீடு கட்டிடுவியா? அப்போ இப்படி சொல்கிறியல, நான் உங்ககிட்ட வந்து ரூபாய் கேட்டேனா? நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதை எனக்கு கொஞ்சம் ரூபா தாங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட வந்து கேட்டேனா பிரியா? நாக்கு வந்து உங்களுக்கு வாய் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னன்னாலும் பேசுவீங்க, நாங்கள் ஆமாசாமி போட்டு போய்கிட்டு இருக்கணுமா? ம் பிரியாக்கா, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டவங்க தான், சரிங்களா? அதுக்காண்டி நாங்கள் வந்து யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கலை. ஐயோ எங்களுக்கு ரூபா தாங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எனக்கு ரூபா தாங்க. உங்ககிட்ட பணம் இருந்தால் உங்களோட வச்சுக்கிடுங்க, சரியா? அதை வந்து ஏழை மக்கள்கிட்ட அப்படி காட்டாதுங்க. நாங்கள் பெரிய பணக்காரவி தான் ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஏழை மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாத மாரி இப்படி பேசாதுங்க, சரிங்களா மேடம்? நீங்களாம் ஒரு நீங்களாம் பசங்களுக்கு அப்போ எப்படி தான் பாடம் நடத்துவீங்க? ம் எப்படி டீச்சராக நீங்கள் ஃபஸ்ட்டு? பசங்களுக்கும் இப்படி தான் சொல்லிக் கொடுப்பீங்களா? ஏழைனா இப்படி தான் இருக்கும், பணக்காரனாக்கி அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? ம் எதுக்கு மேடம் உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை எதுக்கு? அவ்வளோ பேரும் அந்த வீடியோவுக்கு நல்லா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ம் நீங்கள் மட்டும் இப்படி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதான் நான் என்ன சொல்லுதோம்னா, பிரியா மேடம் உங்களுக்கு வீடியோ பிடிக்கலனாக்கி நீங்கள் வந்து தள்ளி விட்டுருங்க, சரியா? அதுக்குன்னுக்கிட்டு இப்படி பேசாதுங்க, சரியா? இதெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாது. உங்கள் வீட்டில் நல்ல பழக்கம் எது கெட்ட பழக்கம் எதுன்னு சொல்லி தரலையா? நீங்களே ஒரு டீச்சரு, உங்களுக்கு தெரியாதா நல்ல பழக்கம் எது கெட்ட பழக்கம் எது அப்படிலாம் தெரியாதா? இப்படிலாம் பேசலாமா? ம் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அப்போ என்ன நினைப்போம்? அப்போ நம்ம வீடெல்லாம் நம்ம கட்ட முடியாதோ? ஆ அதான் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பிய. ம் நாங்கள் வந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்கணும், அப்படி தானே?
இந்த மாதிரி ஆட்கள் வந்து இன்னும் இருக்க தான் செய்தாவ. ஏழை பணக்காரன் அப்படின்னு சொல்லி தும்முரில் அலைய தான் செய்விய, சரியா? ம் வீடியோ போடுறதுக்கு ஒன்றும் எல்லோரும் வீடியோ போடுறது பொழுதுபோக்குக்காண்டி தான் போடுவாங்க. ம் உங்களை மாரி எதுவும் காட்டிகிட்டு இருக்கிறதுக்கு ஆ எவ வீட்டில் சண்டை நடக்கும், எவ எவன் கூட போகிறா, இந்த வீடியோலாம் நாங்கள் போட மாட்டோம், சரியா? ஆனால் அதுக்கு தான் நல்லா வியூஸ் போகுது, அதுக்கு தான் நல்லா பிச்சுக்கிட்டு நல்லா போகுது. நாங்கள் வந்து அப்படி போட மாட்டோம். சமையல் வீடியோ மாதிரி எதா ஏதாவது சின்ன சின்ன எப்படி ஏதாவது பேசுறது இப்படி தான் ஏதாவது ஒன்று போட்டுட்ருக்கோம். ஆ உங்களுக்கு ஏன் அந்த வேண்டாத வேலை டீச்சர்? அப்படிப்பட்டது போய் கேள்வி கேளுங்களாம். எவ எவனோடைய போகிறாவளோ அந்த மாரி போய் கேள்வி கேட்கலாம்ல. அதான் கஷ்டப்பட்டவிய நாங்கள். நாங்கன்னா எதுவும் எதிர்த்து பேச மாட்டோம். அவங்கக்கிட்டலாம் வாய் கொடுக்க முடியாது, அவங்கெல்லாம் டாப்பில் இருக்கவிய. அதனால் அவங்ககிட்டலாம் வாய் கொடுக்க முடியாது. வாய் கொடுத்தாக்கி கிழிச்சு தொங்க விட்ருவாவ. நம்ம அப்படி இல்லைல்ல, நம்மளுக்கு பேச யார் இருக்கா? அதனால் அப்படி தானே. அதுவும் சின்ன யூடியூப்பர், அதனால் இவங்கள நம்ம எப்படினாலும் பேசலாம், எப்படினாலும் மிதிக்கலாம் அப்படி நினச்சி தானே வீடியோ இப்போ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தப்பாக இருக்குது டீச்சர், இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, சரிங்களா? உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு திருத்திக்கிடுங்க. ம் பிள்ளைங்களுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல பழக்கத்தை கற்றுக்கிடுங்க. தெரியாட்டா நான் சொல்லித்தரவா? இப்படி பேசலாம் ஃபஸ்ட்டு நுப்பாட்டிடுங்க. ம் ஒரு கமெண்ட் வந்து நீங்கள் ஈஸியாக போட்டு விட்டுறலாம். வேறு ஏதாவது போடுங்களா, வீடு வந்து நல்லாயிருக்கு, அல்லைனா ஓலை வீடா, வே எதையாவது ஒன்று உங்களுக்கு வாயிலேருந்து வேறு ஏதாவது போடலாம்ல. யூடியூப்பில் வீடியோ போட்டு நீ வீடு கட்டிடுவியா? அதனால் ப்ளீஸ் மக்களே, நீங்கள் வந்து அடுத்தவங்க மனசை புண்படாத மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படிலாம் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. யாருமே அந்த கமெண்ட்டை பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிடாதீங்க. நாங்களாம் வந்து சின்ன யூடியூப்பர் தான். பெரிய பெரிய ஆட்களுக்கெலாம் நிறையா கமெண்ட் வரும், அவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. லட்சக்கணக்கில் வரும் கமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும், அவங்க பார்க்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லை, வரதே ஒன்று ரெண்டு கமெண்ட்டு தான். அதை பார்த்து தான் சரி சிலவங்க நல்லா கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு மேக்ஸிமம் நல்ல இதான் வந்திருக்கு. நீங்கள் மட்டும்தான் இப்படி ஒரு கமெண்ட் போட்டோன்னு தான் நம்மளுக்கு மனசு கஷ்டமாட்டு இருக்குது. இப்படி கஷ்டப்படுத்துறது மாரி அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறது மாதிரி காயப்படுத்துறது மாதிரி பேசாதுங்க, சரியா? உங்கள் வேலை எது உண்டுமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. அடுத்தவிய வேலையில மூக்க நுழைக்காதுங்க, சரியா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். அடுத்தவங்க மனசை புண்படுத்த மாதிரிலாம் பேசக்கூடாது, சரியா டீச்சர்? இதில் இருந்து நல்லா கற்றுக்கிடுங்க. எப்படி எப்படி நடந்துக்கிடணும், எப்படி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிடுங்க, சரியா?
அது வந்து எனக்கு வேறு எதுவும் சொல்லியிருந்தா கூட கோவம் வந்திருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இருக்கிற வீடு, ம் அவைய கெட்டுதாவ கெட்டாமல் இருக்காவ, அப்படி பேசலாமா? அவிகளுக்கு எவ்வளோ கஷ்டமாட்டு இருக்கும். இந்த கமெண்ட்டை நான் உடனே எங்கள் வீட்டில் சொல்ல தான் செய்வேன், நீங்கள் வீடு கட்டிட முடியலாம் அப்படின்னுட்டு. நான் வீடு கட்ட போகிறேன்னு உங்களுக்கு எதுவும் க எதுவும் வீடியோ போட்டேன்னா, வீடு கட்ட போகிறேன்னே நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன்? எங்கள் வீட்டை பாருங்கன்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா? நான் எதுவும் தப்பாக எதுவும் நான் வீடியோ போட்டால் கூட நீங்கள் பேசுறதுல நியாயம் இருக்குது. ஐயோ நம்ம தப்பு தப்பாக வீடியோ போட்டோமே, இப்படி கமெண்ட் பண்ணியிருக்காவளன்னு சொல்லிட்டு மனசும் தைரியமாட்டு இருக்கும். நாங்கள் யாருக்குனே கஷ்டத்தில் இருக்கோம், கூட கொஞ்சம் நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? தயவு செய்து சொல்லுதேன், யாரையுமே கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்காதுங்க, சரிங்களா? உங்களே மாதிரி அவங்களும் ஒரு மனுஷன்தான், வேறு மிருகம் கிடையாது. ஏழையோ பணக்காரவியலோ ரத்தம் ஒரே கலரில் தானே இருக்கும், சிவப்பு கலரில் தானே இருக்கும். உனக்கு என்ன மஞ்சள் கலர்லையா இருக்கும்? எல்லாருக்குமே சிவப்பு கலரில் தான் இருக்கும். ம் சரியா? என்ன யாப்பா ஏழை பணக்காரன்னு எதுக்கு பேசுறிய? ம் எல்லா மக்களும் ஒன்று தானே. எனக்கு அதான் மனசே கேட்கல. நம்ம ஒரு கமெண்ட் அதில் பண்ணிட்டு போயிடுவோம், அவிகளுக்கு எதுவுமே தெரியாது. இப்படி ஒரு வீடியோ போட்டால் தான் அவிகளுக்கு அவிய பாப்பாவை எப்படி அந்த இந்த வீடியோவை அவிய பாப்பாவை பார்த்தாவது ஐயா நம்ம தப்பாக பேசிட்டோமேன்னு நினைக்கணும். அதுக்காண்டி தான் பிரியா டீச்சருக்காண்டி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், பார்த்து ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் லைக் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். நான் உங்களை கெஞ்சிலாம் ஒன்றும் கேட்கல. உங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? யாருமே யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. சரி, பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பாருங்கள். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். மனசு கொஞ்சம் திருப்தியாகிட்டு இருக்குது. அவங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் தப்பாக பேசிட்டேன், நீ பணம் எதுக்கு நீ இப்படி பேசுனா அப்படின்னுட்டு எதுவும் உங்களுக்கு தப்பாக தோணுச்சுனாக்கி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுதேன், சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.